பிரேமா அசோகன் அவர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். எப்படி இருக்கீங்க பிரேமா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ரொம்ப பில்டப் மாரி.
அ என்ன செய்ய நம்ம நீங்க ஒலியின் உற்ற நேயர் அப்படின்னு சொல்லும்போது, நாங்க உங்களுக்கு
<laughs> ஆமா.
கண்டிப்பா, கண்டிப்பா. எத்தனையோ வருஷம் ஆச்சுல்ல.
சும்மா நான் வந்து பிரேமான்னு சொல்லிற முடியுமா என்ன?
<laughs>
ஆ?
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
அது பாருங்க. நான் வந்து இன்னைக்கு உங்கள வீடியோல ரைட்.
அக்செப்டட், அக்செப்டட். <laughs>
வீடியோல வந்து காட்டப் போறோம் அப்படின்னு சொன்னத தவிர, அவங்களுடைய சட்டைய கவனிச்சீங்களா? எப்படி பளபளன்னு சட்டை போட்டு
ஆமா.
ஐயோ!
வந்திருக்கிறாங்க.
பொங்கல் பொங்கல் ஸ்பெஷல்.
ஆமா, கரெக்ட்.
பொங்கல் எப்படி இருந்தது?
நான் கோவில் போயிட்டு வந்தேன். அதனால கொஞ்சம் அப்படி இருக்கு. வேற ஒண்ணும் இல்ல.
ஆ சரி.
ஆமா. பாருங்க. பொங்கல் எப்படி இருந்தது உங்களுக்கு?
பொங்கல் நல்லா இருந்தது ரஃபி. அது நான் எஸ்பெஷலி சொல்லணும்னா, தமிழ்நாட்டிலேயே மலையாளினாலும் தமிழ்நாட்டிலேயே பொறந்து வளர்ந்ததுனால எனக்கு அந்த தமிழ்நாடு ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே என்னோட ரொம்ப என்ன சொல்றது?
ம். ம்.
ஒரு நோஸ்டால்ஜியா மாரி எப்பவுமே நான் எங்க போனாலும் அது இருக்கும்.
ம்.
அதனால நானும் இங்க சர்க்கரை பொங்கல்லாம் பண்ணோம் நேத்து.
சரி.
கரும்பு
ஆ.
ம்.
வாங்கி சாப்பிட்டோம். ம்.
சரி. வீட்டுக்குள்ளயே வச்சுட்டீங்களா பொங்கல்? இல்ல வீட்டுக்கு வெளிய வச்சீங்களா?
ஆமாமா. வீட்டுக்குள்ளார சாதாரணமா வச்சேன். அவ்வளோதான்.
வச்சது தான்.
சரி, சரி.
சரி.
அவ்வளோதான்.
கேரளால நீங்க இருந்த சமயத்துல அங்க விமர்சையா இருக்குமா பொங்கல் கேரளா பகுதியில?
நான் கேரளால ஆக்சுவலி இப்போ நடுவுல போயிட்டு கேரளால தங்குறதுனால, இந்த பொங்கல் டைம்ல எனக்கு அத மிஸ் பண்ண முடியாது.
ம்.
தீபாவளி, பொங்கல் எதா இருந்தாலும்,
ஆ.
ம்.
என்னோட அந்த என்ன சொல்றது? சின்ன வயசுல பழக்கம்னால அது நான் எங்க போனாலும் அது கொண்டாடுறது உண்டு. அப்ப
ஆ.
உண்டு. ஆ.
இதே மாரி சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் அதெல்லாம் சமைப்பேன்.
ஆ.
ம்.
சரி.
என்னோட ஃபேவரைட்
நெறைய சமையல் சமையல்ல உங்களுடைய கைத்திறன காட்டிக்கிட்டே இருக்கீங்க நீங்க. என்ன சொல்லுவாங்க? கைவசம் உங்கள்ட்ட நெறைய ரெசிபீஸ் வச்சிருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லையா?
<laughs> கண்டிப்பா.
ஆ.
அது அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் ரஃபி ரேடியோலயும் நெறையா ஷேர் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஆ.
முன்னாடி இருந்தே. அப்புறம் ஆமா.
ஆமா, ஆமா.
அப்புறம் இப்போ உங்களுக்கே தெரியும் கோவிட் டைம்ல ஒரு YouTube channel தொடங்குனேன் நானு.
சரி.
அது சொல்ற மாரி என்னோட ஒரு ஹாபிக்காக நான் அதில போட்டுட்டு இருக்கேன். அது இப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா, நீ இந்த மாரி சொல்ற மாரி மருமக, பொண்ணு எல்லாம் பார்த்து சமைக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அது.
ஆமா.
ஆ.
அது நவீன், இந்த மாரி சேனல் தொடங்குறது ஏன் நல்லது அப்படின்னா, ஒரு சமயம் வந்து நமக்கு மறந்துரும்.
ஆமா.
சில சமையல வந்து நம்ம மறந்துருவோம்.
கண்டிப்பா.
வீட்ல வந்து உங்க அம்மா சொல்லிக் குடுத்ததே உங்களுக்கு மறந்திருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஞாபகப்படுத்தி அத நீங்க ஒரு வீடியோவா போட்டு வச்சிருந்திருப்பீங்க. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது, "ஓ! இந்த சமையல நம்ம மறந்துட்டோம்ல" அப்படின்னு அத பார்த்து நம்மளே தெரிஞ்சுக்குவோம். ஒரு புத்தகம் போடுற மாதிரி தான் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆமாமா, ஆமாமா, ஆமா.
இந்த சேனல் கூட.
இல்ல அது நான் ஃபீல் பண்றேன் ரஃபி.
சரி.
நான் அது ஃபீல் பண்றேன்.
ம். ம், ம்.
நம்ம வந்து ஏதாவது உடம்பு சரியில்ல, கொஞ்சம் பிரேக் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க கிச்சன்ல.
ஆ.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம போய் சமையல் பண்ணும்போது அந்த இன்கிரீடியன்ட்ஸ் ஏதாவது ஒண்ணு ஒரு டவுட் வரும். உடனே ரெஃபரன்ஸ் என்னோட சேனல் தான்.
ஆ.
என்னோட சேனல்ல போய் நான் பார்க்கறதுனால
அடடா!
வாவ்!
அவங்களுடைய சமையலுக்கு அவங்களே குறிப்பு பார்த்து செய்றாங்க. <laughs> சரி,
ஆமா, ஆமா.
அடடே!
இல்ல ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தா நமக்கு ரெஃபர் பண்ணலாமே உடனே.
சிறப்பு. ம்.
அதோட பிரேமா உங்கள சேச்சின்னு கூப்பிடுவேன். பிரேமா சேச்சி.
<laughs>
ஆமா.
இல்ல ஏன் நான் சொன்ன ஆமா.
ரஃபி என்ன எப்பவுமே சேச்சின்னு தான் கூப்பிடுறாரு. கரெக்ட். ஆமா.
<laughs>
ம்.
இங்க பாருங்க. உங்க வீட்ல நான் உங்ககிட்ட பேசுறத விட, உங்க கணவர்கிட்டயும், உங்க மகன்கிட்டயும் தான் நான் பேசணும். பிள்ளைங்ககிட்டயும் தான் நான் பேசணும். அம்மா என்னென்ன சமையல் சமைச்சிருக்கிறாங்க.
<laughs>
ஏன்னா இப்ப சமீபத்தில நான் இதுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா சென்னைக்கு. பிரேமா நீங்க நம்ப மாட்டீங்க. பாதி குடும்பம் வெளிய தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப என் நண்பர்ட்ட கேட்கும்போது என்ன
இப்ப நம்ம அங்கேயும் அந்த மாரி ஒரு கல்ச்சர் ஆயிடுச்சுல்ல?
ம்.
ஆயிடுச்சு.
வெளிய போய் சாப்பிடுறது.
ஆமா, வெளிய சாப்பிடுறது.
ம். அப்புறம் இந்த ஆன்லைன் ஆர்டர் பண்றாங்கல்ல இப்போ.
ஓ!
ஃபுட் பாண்டா
ஆமா.
ஆமா, ஆமா.
என்னென்னமோ இருக்கே.
அது பத்தாததுக்கு இப்ப ஹாக்கர் சென்டர் மாதிரி வேற அங்க செய்து வைத்திருக்கிறாங்க அங்க.
ஆமா,
ஆக
ஆ.
ஆமா.
உணவு கலாச்சாரம் என்பது அங்க கொஞ்சம் ரொம்ப பெருகிக்கிட்டு வருது. ரொம்ப புகழ் பெற்றுக்கிட்டு வருது.
வெளிநாட்டுல இருந்து அதே மாரி செய்ய ஆரம்பிக்கிறாங்கல்ல.
ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
ஆமா.
ஏன்னா நம்ம ஊர்லயும் இப்ப எல்லாரும் வேலைக்கு போறாங்க. நேரம் இல்லங்கிறது இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் மாரி ஆகுதுல்ல.
ஆமா.
ஆமா.
வீட்ல சமையல் செய்றது ரொம்ப கொறஞ்சிடுச்சு அப்படின்னு நண்பர் ஒருத்தர் கொறப்பட்டுக்கிட்டாரு.
ம்.
ம்.
ஆக இங்க பாருங்க, நீங்க சமைச்சு சமைச்சு குடுக்குறீங்க வீட்ல. அப்போ உங்க கணவர்கிட்டயும், பிள்ளைகிட்டயும் நான் கேட்கணும்ல. எப்படி அம்மாவோட சமையல் வெளியூருக்கு போனா மிஸ் பண்ணுவீங்களா?
இல்ல.
இல்ல?
இங்க நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன்.
சொல்லுங்க.
ஏன்னா, இப்ப கணவர் வந்து வேலையிலருந்து ஓய்வு பெற்றாச்சு.
அ.
ரிட்டயர் ஆயாச்சு.
சரி.
இப்ப எனக்கு கொஞ்சம் முடியாமலாம் ஆனா, அவர் என்னோட YouTube பார்த்துட்டு அவரும் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆ. ஆ.
ஆ.
ஆக்சுவலி நானும் ஸ்டார்ட்டிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் சமையல்லாம் தொடங்குனது. அது மாரி தான் அவருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் இல்ல. ஆனா
ம்.
சரி.
எனக்கு உடம்பு முடியாம இருக்கும்போது, அது எஸ்பெஷலி அந்த கோவிட் டைம்ல நம்ம ஒரு சமையலுக்கு ஆள வச்சபோது கூட அந்த டைம்லலாம் வர்றது, போறதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது இல்லையா? அப்ப என்
ம்.
ஆமா.
வீட்டுக்காரர் அத YouTubeஅ பார்த்து தான் சமைச்சாரு என்னோடது. அத டேஸ்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது.
அப்படி
ஏன்னா, என்னோட இது பார்த்து இவர் சமைக்கும்போது அதே டேஸ்ட் வந்ததே அப்படின்ட்டு மட்டும் இல்ல, அது
ஆ.
ஆ.
ரொம்ப அவரும் இப்ப இன்ட்ரெஸ்ட்டா பண்றாரு. YouTubeல எடிட்டிங் கூட ஹெல்ப் பண்ணுவாரு எனக்கு அந்த பெரிய வீடியோஸ்க்கெல்லாம்.
ஒரு
பரவாயில்ல.
நாங்க
குடும்பமே சேர்ந்து ஒரு YouTube channel நடத்துது.
குடும்பம் இல்ல.
அவரு சமைச்சதுல ஆ.
நானும் அவரும், நானும் அவரும், நானும் அவரும், நானும்
நானும் அவரும்.
சரி, சரி.
இந்த மாரி ஏதாவது ஐடியாஸ்லாம் விடுவேன் அப்படி.
ஆ.
ஆமா.
பிரேமா சேச்சின்னு போட்டா வந்துரும் உங்க இதுல.
பிரேம சேச்சி இல்ல ரஃபி.
உங்க
பிரேம் சேச்சி ரஃபிக்கு தான் பிரேம் சேச்சி.
ஆ.
Prema's Cooktop அது பேரு.
ஓ! சரி, சரி, சரி.
ஆ, சரி.
நமக்கு சந்தேகம் வரும்போது அந்த பக்கம் வந்துருவோம்.
Prema's Cooktop. ஆமா, ஆமா.
ம்.
இன்னைக்கு நவீன் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிறாரு.
<laughs>
என்ன சமையல் சொல்லப் போறீங்க?
சமையலுக்கு.
ம். நான் அவர கேட்டேன். ரஃபியா நான் கேட்டேன்.
அதாவது
<chuckles> முதல்ல கேட்கிறேன். பிரேமா அப்படி என்ன பகிர போறாங்க? ஏன்னா நேத்து வந்து முன்னாடி முன்கூட்டியே சொன்னாரு. எப்படி என்ன பகிர போறாங்க? என்ன எதிர்பார்க்கலாம்னு. ஆனா பிரேமா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு என்கிட்ட.
கேட்டது.
ஆ.
அப்ப நவீன்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கோ? இல்ல அம்மா சமைச்சு குடுக்கறத சாப்பிட மட்டுமா?
ஆமா, கண்டிப்பா.
இல்ல அதுல கொஞ்சம் இன்வால்வ்மென்ட் காட்டுவீங்களா எப்படி? அம்மா இந்த இத சமைங்க, அத
நீங்க சொல்ற அதே கோவிட் ஆமா. அதெல்லாம் சொல்றது கண்டிப்பா இருக்கு. நேத்து கூட அதான் <chuckles> சொல்லிக்கிட்டு இருந்தேன். பொங்கலுக்காக இது இப்படி ஸ்பெஷலா பண்ணுங்க, அது பண்ணுங்கன்னு. கோவிட் காலகட்டத்தில ஏதோ அவங்க கூட நான் உதவி செஞ்சு, உறுதுணையா நான் அவங்க கூட சமைச்சேன்.
ம்.
அது அது அவ்வளவுதான்.
கோவிட் கோவிட் அந்த
மத்தபடி நான்
அதோட முடிஞ்சிட்டு.
மாரியெல்லாம் உதவி பண்ணுச்சுல்ல நமக்கு?
நமக்கு அந்த மாரிலாம் உதவி பண்ணுச்சுல்ல.
ஆமா, ஆமா.
எல்லாரும் வீட்லயே இருந்ததுனால.
ஆமா. நீங்க சொல்ற அதே விஷயம் தான். அப்பதான் நான் குறிப்பெடுத்தேன். எப்படி ஒரு டிஷ் எப்படி பண்ணணும்? ஒரு சமையல் எப்படி பண்ணணும்? ஆனா அம்மாக்கு ஒவ்வொரு அம்மாவுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஒரு சிறப்பு இருக்கும். சிறப்பான ஒரு சமையல் இருக்கும்.
ம்.
அந்த மாரி விஷயங்கள நான் கத்துக்கிட்டு, இப்ப கொஞ்ச நாள் விட்டு போச்சு. மறுபடியும் நீங்க சொல்றதால நான் மறுபடியும் அத கத்துக்க போறேன்.
நீங்க வந்து ஏதாவது தெரியலன்னா, நீங்க சேச்சிட்ட கேளுங்க. இப்ப சேச்சியோட நம்பர் குடுக்குறேன்.
அவங்க கேக் இல்ல YouTubeபே பாத்துரலாமே.
அண்ட் 24/7 என்ட்ட ஃபோன் எடுத்து உங்கள்ட்ட சொல்லுவாங்க. இத இத எடுப்பா.
ஐயய்யோ!
<laughs>
ரஃபி அதெல்லாம் கொஞ்சம் அதிகமா பேசுறீங்க. எல்லாரும் நினைப்பாங்க நான் எப்பவுமே ஃபோன் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு நினைப்பாங்க.
இல்ல, இல்ல சொல்லுங்க.
<laughs> சரி, இன்னைக்கு என்ன
<chuckles>
அப்போ இன்னைக்கு நான் சொல்ல போறது கொஞ்சம் யூனிக்கானது தான்.
நீங்க பகிர போறீங்க பிரேமா?
ஒரு தனித்துவம் பெற்ற ஒரு டிஷ் சொல்லலான்ட்டு இருக்கேன்.
ம்.
ம்.
அது அந்த வெஜிடபிள் அப்படின்னா சவ் சவ்ன்னு சொல்லுவாங்க. சீம கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல எல்லாம்.
ஆ.
சவ் சவ். ஆமா கேள்விப்பட்டுருக்கேன்.
சவ் சவ்ன்னு.
ம்.
இப்ப தான் கூகுள்ல நம்ம எதுவுமே அடிச்சு பார்த்தா இங்கிலீஷ் நேம்ல இருந்து எல்லாமே வருதே.
ஆமா. அது பச்சையா வந்து இது மாரி இருக்கும். கொஞ்சம் பெரிய இந்த தாய் குவாவா மாரி இருக்கும்.
ஓவல் ஷேப்ல இப்ப நம்ம ஆமா என்டியூசில எல்லாம் கிடைக்குது ரஃபி அது.
ம், ம்.
சரி.
அப்ப என்னோட இது நான் சொல்ல வந்து ரொம்ப சிம்பிள் சமையல்.
ம்.
ஆனா ரொம்ப சத்தானது அப்படிங்கிறது நம்ம அந்த வெஜிடபிள் பேர் அடிச்சு கூகுள் பண்ணாவே தெரியும். அவ்ளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு அதுக்கு.
ம்.
ஒண்ணாவது அது வந்து வாட்டரி வெஜிடபிள், டயபெட்டிஸ்க்கு நல்லது, ஃபைபர்
சவ் சவ்.
ஆ.
நிறைஞ்சது, கட்டுக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது அப்படின்ட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அது. இந்த நான் சொல்ற இந்த
ம், ம். அது சீம கத்திரிக்கான்னு சொல்லுவாங்களா அத தமிழ்ல? சவ் சவ்வ?
என்னப்பா? சவ் சவ் என்னது?
அது சீம தமிழ்ல என்ன சொன்னீங்க?
சீம கத்திரிக்காய். சீம கத்திரிக்காய்
சீம கத்திரிக்கா.
ஆ.
சொல்லுவாங்க, பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது.
சரி.
அப்புறம் இதெல்லாம் தான் அதோட பேரு.
ஆ சரி, சரி.
அப்புறம் இங்கிலீஷ்லயும் இருக்கு நேம், அது கூகுள் பண்ணா தெரியும்.
ம்.
ம்.
அப்போ இத வந்து நம்ம ஒரு ஒரு காய் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட்டு.
ம்.
இந்த சவ் சவ் வந்து ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கணும்.
சொல்லுங்க.
இதுல இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, அந்த தோல் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வேஸ்ட் பண்ணாம.
ம்.
ம்.
இப்ப இந்த ரீசைக்கிளிங்லாம் சொல்ற மாதிரி தோலை தூக்கி
ஆமா.
ஆமா, ஆமா.
போடாம அது அந்த தோல் வச்சுட்டும் துவையல் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். நம்ம இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஓ!
அப்ப நான் சொல்ல வர்றது இந்த சீம கத்திரிக்காய் தொக்கு.
சரி.
அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னா, ஒரு சீம கத்திரிக்காய்.
ம்.
அதை வந்து நம்ம நல்லா கேரட்லாம் துருவுற மாதிரி, அந்த கேரட் துருவுறது இருக்கு இல்லையா, அதுல அந்த பெரிய பெரிய பக்கம் துருவி வச்சுக்கணும்.
ம். ம்.
அதை பாதி கட் பண்ணா நடுவில் ஒரு சீட் மாதிரி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா கிரேட் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
ஓகே.
சரி.
அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி. இப்போ இந்த காய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு புளி.
ம்.
கொஞ்சம் புளிப்பா இருக்கும். அது சாப்பிடும்போது நம்ம மாங்காய் பிக்கிலெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மாங்காய் பிக்கெல்லாம் சாப்பிடணும், டேஸ்ட்
ஆ.
ம்,
அப்படி
சரி, சரி.
ம்.
இருக்கும்.
ம், ம்.
அப்புறம் எண்ணெய் வேணும். எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ இந்த குக்கிங் ஆயில், நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம், வேற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
கடுகு, பெருங்காயம், அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. இது எல்லாமே ஒவ்வொருத்தர் காரத்துக்கு நான் என்ன சொல்றது, உப்பு எல்லாம் அவங்கவுங்க தேவையான, ஆமாம், அவங்கவுங்க தேவைக்கேற்ப எடுத்துக்கணும்.
சரி. ஏற்ப. ஆ. சரி.
ஃபர்ஸ்ட் நம்ம அதில் அடுப்பில் வாணலி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மாதிரி கடுகு போட்டுக்கலாம்.
சரி. ம்.
ஆ.
கடுகை போட்டுட்டு ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் அது பெருங்காயம் போட்டுக்கலாம். அது பெருங்காயம் போட்டதுமே பேர்ன்ட் ஆகிடும். அதனால உடனே ஆஃப் பண்ணவோ இல்லைன்னா சட்டி அந்த பக்கம் வச்சுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கணும். காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கணும்.
ம். சரி.
அந்த புளியெல்லாம் சேர்த்துறதுனால காரம் கொஞ்சம் கூட எடுத்தாலும் பரவாயில்ல. எனக்கெல்லாம் ரொம்ப ஸ்பைசியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால நான் அதான் சொன்னேன், தேவைப்பட்ட அளவு நம்ம மிளகாத்தூள்.
ம்.
ஏன்னா சமைக்கிறவங்களுக்கு அது தெரியும். அப்போ
ம்.
சரி.
மிளகாத்தூள் போட்டுக்கணும், உப்பையும் போட்டுக்கணும். திருப்பி அடுப்பு மேலே அதை வச்சுட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த திருவி வச்சிருக்கோம் இல்லையா, சவ்
ம்.
ம்.
சவ், அதை வந்து அதுக்குள்ளார அதை வந்து அதில் போட்டு கொஞ்சம் நம்ம நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா இந்த புளி பிழிஞ்சதை அதில் போடணும், ஊற்றணும்.
ஆ. சரி. ம்.
அது ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. ஏன்னா இந்த வெஜிடபிள் வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்துடக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் கொஞ்சம்.
ஓ!
ஓ! ஓ!
சரி.
அப்போ ஆமாம், அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை சைட் டிஷ்ஷாகவும் நம்ம எடுத்துக்கலாம், சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம், தயிர்
ஆ.
ம்.
சாதத்துக்கு காம்பினேஷனாகவும் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மோஸ்ட்லி எல்லாரும் சமையலுக்கு கூட்டு பண்ணுவாங்க, பொரியல் பண்ணுவாங்க.
சரி. ம்.
எனக்கு என்னன்னா, அம்மாலாம் சமைக்கும்போது அதில் இந்த பயறு ஏதாவது போட்டு பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இனிப்பாக இருக்கும்னு எனக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் தான் இந்த இது அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, இப்போ நான் சொன்ன தொக்கு.
ம். ஆ.
அதனால மோஸ்ட்லி நான் எப்போவாவது ரொம்ப அர்ஜென்ட்டாக ஏதாவதுன்னா சிம்பிள் சமையல் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தொக்கை பண்ணி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. சரி.
சரி.
அதில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது இன்னைக்கு ரஃபினால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வெஜிடபிள் மட்டும் இல்லை, நான் யூடியூப்ல இது இருக்கு என்னோட யூடியூப்ல போடுறதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன் நான்.
<laughs> ஆ.
அதில் என்ன யூஸ் இருக்கு.
திரு என்.ஆர்.
ம்.
சிவகுமார் கேட்கிறாரு, "What is the second word to search in YouTube?" உங்களுடைய YouTube channel
channel.
ஐயோ,
என்ன?
ஆமா.
பிரேமாஸ் குக்டாப்.
பார்த்தீங்களா?
என்னோட பேரு Prema.
ஆ.
Cook top.
Prema's cooktop, COOKTOP, cooktop.
பார்த்தீங்களா? ஓவர் நைட்ல நீங்க ஒபாமாவா மாறுறீங்க அப்படிங்கிறது.
<laughs> Okay, ரொம்ப நன்றி.
<laughs>
ஒலிக்கும் ஒலிக்கும் ரஃபிக்கும் நவீனுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி. இருங்க, இருங்க. நீங்க என்ன நாங்க உங்கள வெறுங்கையோட அனுப்ப போறோம்னு நான் சொல்லவே இல்லையே உங்கள. எப்படி நீங்க வந்துட்டு அப்படியே சமையல் குறிப்பு குடுத்துட்டு நீங்க போயிடலாம்னு நெனைக்கிறீங்களா?
நான் போல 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 போல.
<laughs>
ஆ நாங்க உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு குடுக்கணும்ல. நீங்க எங்களுக்கு குடுத்திருக்கீங்கல்ல சமையல் குறிப்பு. ஆக பிரேமா சேச்சிக்கு வந்து பரிசு குடுக்குறோம் நம்ம. ஒரு பரிசு அன்பளிப்புன்னு சொல்லலாம் இத.
ம்.
ஸ்டார் கிரெயின்ஸ் யோகோ ரைஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க.
வா, ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஸ்டார் கிரெயின்ஸ் யோகோ ரைஸ் குடுக்குறோம்.
கேட்டிருக்கேன். எப்போ விளம்பரம் போயிட்டு இருக்குல்ல வானொலியில.
விளம்பரம் போயிட்டு இருக்குல்ல.
ஆ.
பார்த்தீங்களா? அத உங்களுக்கு நம்ம குடுக்குறோம். யோகோ அரிசி, யோகோ பருப்பு வகைகள், யோகோ உப்பு, யோகோ சர்க்கரை ஆகியவை கொண்ட 50 வெள்ளி மதிப்புடைய ஸ்டார் கிரெயின்ஸ் யோகோ ரைஸ் ஹேம்பர் பரிசாக உங்களுக்கு வழங்கப்படுகின்றது.
நன்றி ரஃபி.
<laughs>
வருஷம் தொடங்கும் போதே உங்கள்கிட்ட இருந்து நான் கிஃப்ட் ரிசீவ் பண்ணி இந்த வருஷம் ஃபுல்லா
<chuckles>
ம்.
நல்லா போட்டோம். யூடியூப் அப்புறம் YouTube views subscriptions எல்லாம் கொஞ்சம் அதிகம்
நிச்சயமா, நிச்சயமா.
அது ஓஹோன்னு போகும்.
போட்டோம் இல்லையா?
ஓ!
ம்.
கவலைப்படாதீங்க. இப்ப இந்த இத குடுத்துட்டோம்ல பரிசு.
ஆமா. <chuckles>
உங்களுக்கு வாழ்க்கை ஓஹோன்னு போகும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
<laughs> சொல்லுங்க.
ஆ, சொல்லுங்க.
சொல்லுங்க.
நான் சீக்கிரமா இந்த தோலோட ரெசிபி சொல்லிடுறேன். ஏன்னா அந்த
சரி.
ம்.
இத வந்து கட் பண்ணும்போது அந்த தோல் ரிமூவ் பண்ணோம் இல்லையா? அத நான்
ஆமா.
ஆமா.
சீக்கிரமா சொல்லிர்றேன். ஒண்ணும் இல்ல. இந்த தோல், ஒரு வெங்காயம், வரமொளகா, உப்பு, புளி.
ஆ. ம்.
இத வந்து வதக்கிட்டு, அந்த ஃபர்ஸ்ட்டு தோல வதக்கி எடுத்து வச்சிடணும் எண்ணெயில.
சரி. ஆ.
ஆமா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் வரமொளகா, நம்ம எல்லாமே காரத்துக்கு தேவையான மாதிரி வரமிளகா போட்டு இந்த இது வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் இந்த வதக்கின தோலையும் அதில போடணும்.
ஆ, சரி. ஆ.
அப்புறம் கொஞ்சம்
சரி.
ஆ.
புளி, உப்பு வச்சு அரைச்சு, நவீன் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ.
தோசைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா. இல்
சூப்பரா இருக்கும்.
ஏன் நான் ட்ரை பண்ண மாட்டேனா? நவீன்ட்ட மட்டும் தனியா சொல்றீங்க.
<laughs> இல்ல, நான் ட்ரை பண்ணி இவரு சாப்பிடுவாரு.
ரஃபி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும்.
கவலைப்படாதீங்க. நான் ட்ரை சாப்பிடுங்க ரஃபி.
ரஃபி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும்.
ரஃபி மேல கொஞ்சமும் உங்களுக்கு நம்பிக்கை இல்ல பார்த்தீங்களா?
நவீன் நவீன் புதுமுகம். அதனால கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ண சொன்னேன்.
இல்ல, அவங்க அவங்க கேமரா பாத்துட்டாங்க. எனக்கு எச்சி ஊறுதுங்க பாத்துட்டாங்க.
இங்க யோகா அரிசிய நான் குடுப்பேனா, ஆனா நவீன் செஞ்சு பார்க்கணுமா?
நான் ட்ரை பண்றேன் உங்களுக்காக. <laughs>
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. ரஃபி எனக்கு தெரியும். அதனால நவீன்
சரி, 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 சரி.
ம்.
புதுமுகம்னால கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணி சொன்னேன்.
ம்.
ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா பிரேமா.
ஓகே. ஓகே பிரேமா.
ஓகே.
உங்களுக்கு மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி.
பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
ஓகேயா?
மிக்க நன்றி.
நன்றி.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். புது வருஷம் நல்ல வருஷமா இருக்கட்டும் எல்லாருக்கும். நன்றி.
ஓகே.
நன்றி.
வணக்கம்.
நன்றி.